தவக்கால பயணம் நாள் இருபத்தி ஆறு. உறவை புதுப்பித்தல். உறவுகளில் பிழைகள் நிகழலாம், ஆனால் உண்மையான மனந்திரும்புதல் உறவை புதுப்பிக்க உதவுகிறது. வாருங்கள், ஆண்டவரிடம் நாம் திரும்புவோம். நம்மை காயப்படுத்தியவர் அவரே, அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்து நொறுக்கியவர் அவரே, அவரே நம் காயங்களை கட்டுவார். ஓசேயா அதிகாரம் ஆறு இறைவசனம் ஒன்று. கடவுளோடு உறவை புதுப்பிக்க மனந்திரும்புதல் முக்கியம். நம்மை அழைக்கும் ஆண்டவரின் இரக்கத்தையும் அன்பையும் நம்புங்கள். வாழ்க்கையில் எத்தகைய சிரமங்களையும் கடந்து இறைவனின் பக்கம் திரும்பலாம். நான் கடவுளோடு கொண்டுள்ள உறவை எவ்வாறு மீண்டும் புதுப்பிக்கலாம்? நான் தவறு செய்தால் அதனை உணர்ந்து திருந்த முயலுகிறேனா? இறைவன் எப்போதும் உன்னை எதிர்பார்த்து நிற்கிறார். திரும்பி வாருங்கள்.